ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கில்டு ஸ்டோரில் இருக்கிற மேல் பண்டில் எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு இது நம்ம ஒரிஜினல் கில்டு கிடையாது. நம்ம அந்த பண்டில் எடுக்கிறதுக்காண்டி நம்ம வந்து நம்ம கில்டோட விட்டு வெளியே வந்திருக்கோம். நம்ம ஒரிஜினல் கில்டு வந்து இந்த கில்டோட ரொம்ப மாசாக இருக்குங்க. இந்த கில்டு விட்டு வெளியே வந்தாச்சுங்க. இந்த ஸ்கின்லாம் நல்லா இல்லைங்க. இந்த பண்டில் தாங்க மாசாக இருக்குது. எடுத்துடலாமாங்க? Ready steady start go. எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்டுட்டு அடுத்து பாருங்கள். உங்களுக்கு நான் வெயிட் பண்ணுறேன் 5 செகண்டு. 5 4 3 2 1 கோ. எடுத்தாச்சு. மாசாக இருக்குங்க. இந்த பண்டில் போட்டுட்டு நம்ம எமௌண்ட்டு போட்டு பார்க்கலாம். என்னப்பா இது, எமௌண்ட்டு இவ்வளோ மாசாக இருக்குது. இந்த பண்டிலுக்கும் எமௌண்ட்டுக்கும் இருக்குதேப்பா. பா என்னப்பா இது, எமௌண்ட்டும் பண்டிலும் அப்படியே மாசாக இருக்குது. பாப்பா எம்மா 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 எமௌண்ட்டை பாருங்கப்பா. வாங்க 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 வாங்க. எமௌண்ட்டு என்ன எமௌண்ட்டு. வெயிட் பண்ணுங்கப்பா, வெயிட் பண்ணுங்க. எமௌண்ட் நல்லா சுற்றி சுற்றி காட்டுங்க. எப்பா எமௌண்ட் நல்லா மாசாக இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. அடுத்த வாட்டி அப்கிரேட் பண்ணும்போது, அடுத்த வாட்டி ஏதாவது ஸ்பின் பண்ணும்போது கன்ஃபார்ம் காட்டுவேன். இப்போ கோல்டன் கிரிமினல் வேறு வரப்போகுது. அதில் கன்ஃபார்ம் நம்ம கையை வைப்போம். கையை வைக்கும் போது அடுத்த வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக போடுறேன். Thank you friends. மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் மட்டும் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.